ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. காராமணி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த காராமணியில புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்து காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுது. செல்கள் மற்றும் திசுக்களின் செயல்பாட்டை அதிகரிக்கும். Vitamin A, vitamin B one, vitamin B two, B three, B five, B six, vitamin C, folic அமிலம் இப்படி பல்வேறு வைட்டமின்கள் இதில் காணப்படுது. மேலும் இதில் இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், செலினியம், துத்தநாகம், தாமிரம், பாஸ்பரஸ் போன்ற ஏராளமான தாதுக்களும் உள்ளது. இது உடல்ல உள்ள ஃப்ரீ ராடிக்கல்களை அகற்ற உதவுது. அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டது. இந்த காராமணி உடல் எடையை குறைக்க உதவுது. இதுல இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து குடல் அமைப்பை மேம்படுத்துது, பசி உணர்வை குறைக்குது, கொழுப்பை கணிசமா குறைக்குது. இதனால உடல் எடை குறைப்பிற்கும் கணிசமா உதவுது. காராமணி இதய செயல்பாட்டை மேம்படுத்த உதவுது. இதய நோய் அபாயங்களை குறைக்க உதவுது. இதுல இருக்கக்கூடிய பிளேவனாய்டுகள், மெக்னீசியம், பொட்டாசியம் இதய தசைகளின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுது. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து மற்றும் புரத அளவு கெட்ட கொழுப்பை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. காராமணியில கிளைசீமிக் குறியீடு குறைவா உள்ளது. இதனால நீரிழிவு நோயாளிகள் இதை பயன்படுத்தலாம். இது இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுது. காராமணி செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து இரைப்பை குடல் அமைப்பின் இயல்பான செயல்பாட்டை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. நார்ச்சத்து குடல் இயக்கங்களை ஒழுங்குபடுத்த உதவுது. வயிற்று புண்களை குணப்படுத்த உதவுது. இது குடல்ல உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரிக்குது. இது செரிமானத்திற்கு உதவியா இருக்கும். மேலும் வீக்கத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. காராமணி சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய புரதம், துத்தநாகம், vitamin A, vitamin C collagen தொகுப்பை ஆதரிக்குது. இது தோல்கள் ஏற்படக்கூடிய பழுதை சரி செய்து புதிய தோல்களை உருவாக்குவதையும் அதிகப்படுத்துது. வேகமா இந்த செயல்முறை நடைபெறுது. இதுல அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து தோல் செல்களை பாதுகாக்குது. இது தோல்ல ஏற்படக்கூடிய சுருக்கங்களை குறைக்க உதவுது. வயதான அறிகுறியை குறைக்க உதவுது. இதனால சர்மம் மிருதுவாகவும் ஆரோக்கியமாகவும் பொலிவோடையும் இருக்கும். காராமணி நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடுது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, பாலிஃபினால்கள் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுது. தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது உடல்ல ஏற்படக்கூடிய கட்டிகளின் வளர்ச்சியை தடுக்க உதவுது.